வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நாட்டுக்கோழி குழம்பு. வாடை வாடை வந்தோடனே வந்துருவாரே, எங்கிட்டு இருந்தனாலும் மோப்பம் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துருவாரு.
ஆ, நாட்டுக்கோழி கிரேவி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். டொண்டோடா டண்டக்கு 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 டன் டன் டன்.
எப்படியா மோப்பம் பிடிச்சிக்கிட்டே இருப்பியாயா?
ஏண்டி எடுத்து கொடுத்த எனக்கு தெரியாதாக்க என்ன குழம்பு எவ்வளோ போடு, சோத்த போடு, சோத்த போடு.
அதே கரெக்டாக சமைச்சு முடிச்சு எல்லாம் ரெடி நிற்கும் போது கரெக்டாக வந்துடுவாரு.
டீச்சர் சோறு போடுங்க டீச்சர், நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க டீச்சர்.
ஏ புடியா,
டீச்சர் சோறு போடுங்க teacher, thank you teacher. Teacher teacher ஒன்றுக்கு, டீச்சர் டீச்சர் ரெண்டுக்கு.
எகனைக்கு மோகனையாதான் பேசக்கூடாது. இந்த காமி
ம் போடு சாமி. ம் முதல் குழம்பு நல்லா இருக்கணும் பார்க்குறேன். குழம்பு ஊற்று முதல்ல. குழம்பு டேஸ்ட்டாக இருக்கணும்னு பார்க்குறேன். நீ முதல்ல ஓர கட்டையில் பார்க்குறேன். இங்கே வாங்க கேமராமேன். ஐயோ குழம்பு கொதிக்குதே நண்பர்களே, இந்த ஒயிட் ரைஸில் ஊற்றுங்களே, உலகே குழம்பு ஊற்றுங்களே. ஆஹா ஆஹா, கண் கால் போடுங்க, கால் இருந்தால் போடுங்க. ஐயோ கம்மியாக போடுங்க சாமி, நான் சாப்பிட மாட்டேனே. கால் போடுங்க, கால்.
ஐயோ சாப்பிடவே மாட்டாங்க போல,
ஏய் என்னடி அப்படி பண்ணுற? அடி பாவி.
நீ தானே கால் தானே கேட்ட.
என்ன போடு, கால் நிறையா இருக்கு பாரு
சாப்பிடவே போட மாட்டாங்க போல.
நண்பர்களே. இன்னைக்கு நாட்டுக்கோழி கால் செம்மையாக இருக்கும்.
பிராய்லர் காலையும் விட மாட்டுறாரு, நாட்டுக்கோழி காலையும் விட மாட்டுறாரு.
போடு போடு, குழம்பு ஊற்று, குழம்பு ஊற்று, சுட சுட குழம்பு ஊற்று.
என்னத்தான் விடுவாங்களோ
மது சாப்பிட்டியாடா?
அம்மா, என்னத்தான் விடுவாங்களோ?
அப்பா சுடுதே, ஊற்று ஊற்று.
டீச்சர் டீச்சர் டீச்சரா டீச்சர் டீச்சர்
கரண்டி சுடுதியா?
கறி அமிர்தானா?
ஆ ஆ பொழைச்சு போ.
Thank you நண்பர்களே.
டீச்சருக்கு thank you சொல்லு.
ஆவி பறக்க பறக்க இன்னைக்கு நான் சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி.
இந்தாயா சிக்கன் வறுவல்.
ம் போடுங்க போடுங்க, அப்படி போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
எதையும் விடக்கூடாது.
Thank you thank you நண்பர்களே. நாட்டுக்கோழி சிக்கன், பிராய்லர் கோழி சிக்கன் ரெடி பை. ஏ நினைச்சாலே எச்சி ஊறுது நண்பர்களே. இங்கிட்டு வா.
எச்சி வடியுது.
ஆமாம்,
ஊரும்ல எச்சி.
அடடடடடடடா, உண்மையிலே இந்த கைக்கு தங்க காப்பு தாண்டா போடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்னது? ஐயோ பித்தால கூட காப்பு வாங்கி போட முடியாது, அந்த நிலைமையில இருக்கேன்.
காப்பு
எதுக்கே சொல்ற?
அடிக்காரி புருஷனா.
நானே வீடியோக்குள்ள வரட்டா?
தக்காளி செம்ம டேஸ்ட்டு. வாடா சாப்பிட்றேன் சாமி. நீ இந்த ஆக்காட்டு
இல்ல இல்ல வேணாம், நான் குழம்புலாம் சாப்பிட மாட்டேன்.
குழம்பு இந்த லூசு எப்பயுமே சாப்பிட மாட்டேன் நண்பர்களே.
Hi teacher.
ஆஹா. ம்
சிக்கன் மட்டும்.
ம் ஏய் முத்து, உண்மையிலே நாட்டுக்கோழி ஒன்னிய மாதிரி யாரும் வைக்க முடியாது.
டீச்சர் சூப்பரா இருக்கு டீச்சர்.
நீ எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிற, ஆனால் உங்கள் அம்மா நான் என்ன வச்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுது. என்ன பண்ணுறது?
எங்கள் அம்மாவுக்கு சோறே ஊற்றாத.
ஆ, இனிமேல் கிடையாது அதுக்கு சோறும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
எதுக்கெடுத்தாலும் நல்லா சமைக்க மாட்டேற, நல்லா சமைக்க மாட்டேற, என்ன நீ என்ன பழகுறியா அப்படின்னு கேட்குது.
ம்
நாங்கள் அப்பத்தாலாம் உப்பள்ளி போட்டு போடும்.
ஆ,
ம் சோறு ஊற்றாத
அதான் எண்ணி ஊற்ற மாட்டேன்.
அம்மா.
கிடைச்சது ஒரு கரண்டி சோறு பால் உருண்டை.
நீ உனக்கு சோறு ஊற்ற மாட்டான் என் பொண்டாட்டி. எப்போ அவன் சமைக்க நல்லா இல்லையோ சொல்லடாமா, மூஞ்சில காரி துப்ப நான் நல்லாவே லேட்டு.
போயா நீயும் போய் அங்கே போய் சாப்பிட்டு வாயா போயா.
செம்ம டேஸ்டாக குடிங்க.
அப்பா, உனக்கா உங்க அம்மா சமையல் பிடிக்குமா இல்ல அம்மா சமையல்
ம்
ம், கேளு, நல்லா கேளு.
பிடிக்குமா?
எங்கள் அம்மா சமையலும் பிடிக்கும்.
அம்மா இனிமேல் அப்பாக்கு சாப்பாடு போடாத.
குடியா குடியா, அங்கே போய் சாப்பிடு, அங்கே போய் சாப்பிடு, குடு.
வேண்டியோ இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி இப்போ தான் கல்யாணம் பண்ணி வந்தேன். எங்கள் அம்மா என்னை பெற்று வளர்த்ததா நீ.
சரி, அதனால அதனால் நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கும் இல்லையா?
ம் எங்கள் அம்மா தான் பிடிக்கும்.
அப்ப தாப்பா உங்க அம்மா வீட்லயே போய் சாப்பிட்டு போப்பா.
ம், போப்பா.
குடும்பமும் ஒன்று சேருங்க.
இப்ப சொல்லுப்பா, அம்மா சமையல் பிடிக்குமா இல்ல அம்மா உங்க அம்மா சமையல் பிடிக்குமா?
எங்கள் அம்மா சமையலும் பிடிக்கிறதுங்க.
தட்டை புடுங்குங்க, அடிச்சு பத்துங்க.
பேருக்கு சோறு ஊற்ற கூடாது இனிமேல்.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொடிச்சு போன்னு விட்டுட்டோம்.
பொழைச்சி போன்னு விட்டாச்சு இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
நாளைக்கெல்லாம் சோறு கிடையாது.
ம்
கிடையாதுதா?
சிக்கன் எப்படி இருக்கு?
சூப்பர், தரமாக இருக்கு.
ம்,
அப்பா ஐயோ
எருமை மாடு
சாரி
புளி
மது கறிகிறாங்க நோடு. செம்ம டேஸ்ட் போல ஏர் போய்கிட்டு இருக்கு.
அம்மா, உன் கையெல்லாம் கழுகி போச்சுமா.
ஈரல்
ஐ
மதுவுக்கு தான் அந்த ஈரல். இரு இரு, கொட்டி விட்றாத. மதுவுக்கு தான் ஈரல், உனக்கெல்லாம் இல்லை.
ஈரல் எனக்கு தான்.
ஏ என்னதா மண்ண
சாப்பிடு.
ஏ மாப்பிள்ள மாசு மாறு.
கொஞ்சோண்டு மட்டும் நான் அக்கா பண்ணுவேன். சூப்பரா இருக்கும்.
களி உனக்கு தானே விருந்து வைக்கலாம்னு எடுத்து வந்தேன் கறி இன்னைக்கு. களி கொடைக்கானல் போயிட்டு போ, களி கடந்துச்சு வா.
சூப்பர். ம் ம்
செம்ம டேஸ்ட் அப்பா.
அது நீ இதை கொட்டி விட போகிற அது.
ஆ கறி தரமான டேஸ்ட்டுமா.
நான் இந்த ஈரெல்லாம் எங்க அக்காவுக்கும் பாதி பாதி சாப்பிடுவேன்.
இவ்வளோ நாளாக வச்ச குழம்புல இன்னைக்கு தான் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக வச்சுருக்கேன்.
ஓஹோ,
அப்பத்தானால நல்லா இல்ல. சோறே போடக்கூடாது போல.
வாய முடுங்க.
அது எங்க அம்மா சமைச்சத நீ சமைச்சா நீங்களே சாப்பிடலாம். ஆனா எங்க அம்மா சமைச்சது சாப்பிடக்கூடாது. நல்லா இல்லாம.
நல்லா இல்லைன்னா எதுக்கு சாப்பிடணும் என்னப்பா?
ஆமா,
ம்,
சாப்பாடு என்ன இப்போ
பொண்ணு தாயிட்ட போய் சாப்பிட்டோம்.
அவங்க உனக்கு சோறு போடுறாங்க, போ போடட்டும், நல்லா சாப்பிடு.
களி கிண்டி வச்சிருக்கோம், களி
உப்பு போடாத களி சாப்பிடு.
கம்மங்களி.
நீ பேசுங்க, எவ்வளோ பேசுங்க பேசுங்க.
கம்மங்களி
இந்த வீடியோ காட்டி உங்களை விளக்க மாத்த கொண்டு அடிக்க வரேன் எங்கள் அம்மாலாம்.
அடிக்குமா? அடிச்சு போடுமா? அடிச்சு போடு.
பயப்பமா?
ம் மூணு பேரும் பயந்து போயிடுவோமா அம்மா?
ஆ,
பேசலாம் கிடையாது, ஒன்லி பீச்சு தான் இன்னைக்கு.
கம்பை வச்சு அதோட கம்பை பிடிச்சி அடி அடி அடிச்சுடுவான்.
கம்ப அடுப்புல வச்சு எரிச்சு விட்டு விட்டோம் அன்னைக்கு.
என்ன சொல்கிறீங்க பெத்தியா நண்பர்களே? எங்கள் அம்மா நொண்டிக்கம்பு வச்சு எரிச்சு விட்டீங்களா? ஏ நல்லா இருப்பீங்களா நீங்கள்லாம்? ஏமா அப்படி பண்ணீங்க?
அங்கே ஊரில் சுக்கா வறுவல் போட்டோம்ல நண்பர்களே, அன்னைக்கு பார்த்தா எங்கள் அத்தை கம்பு அங்கே வச்சுருந்துருப்பாங்க போல, பார்க்கல. அவங்க ஊட்டிக்கிட்டு நடக்கிற கம்பு தூக்கி அடுப்பில் வச்சு எரிச்சு விட்டோம். பாதி கம்பு எரிஞ்சு போச்சு.
ம், நல்ல பழக்கம்.
அப்ப நான் எங்கம்மா இருந்தேன்?
எப்படி நீ அங்கதானே இருந்த?
எங்க இருந்த? வெளியிலயா இல்ல உள்ள?
அந்த கம்பை தூக்கி வச்சு விட்டதே யார் தெரியுமா?
ம் அதான்
இவர்தான். நீதாயா?
சாரி
விறகு எடுத்தீங்கல்லப்பா,
சுக்காவுக்கு
ஆமாம்.
அப்ப அதோட சேர்த்து வந்துருச்சு.
வேவேமா இல்ல இல்ல சுக்காவுக்கு வேவேமா வச்சு வச்சு எரிக்கிறாரா தீய, எடுத்து கம்பை சேர்த்து வச்சு வச்சு எரிச்சு விட்டாரு.
ஆடா பாவியலா,
இப்ப காமிப்பா போய் இந்த வீடியோவா அப்பத்தாட்ட அடுத்த ஊரு ஊரா தரத்தி தரத்தி.
வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காரு கம்பை எரிச்சது யாருன்னு.
ஐயோ
அப்பத்தா போன வச்சுச்சுன்னா நான் உன்னைய மாட்டி விட்டுருவேன்ப்பா.
அன்பளே, பேச முடியல அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. பசி வேற.
அம்மா
சாப்பாடு
நல்ல ஏற்பாடு.
இப்படிதான் எங்க அப்பத்தாவை சொல்லுவாங்க, சாப்பாடு நல்லா ஏற்பாடு.
போதுமான்னு கேட்டேன் நான்.
அப்பா
ஐயோ கருமம், பக்கத்திலே நிற்க கூடாது.
சூப்பர் அம்மா, பொடிங்கம்மா. டூ ஈரல் இல்லையாம்மா?
ம் டூ ஈரல் இருக்குதுமா,
அம்மா
அப்ப அக்காக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
நீங்கள் சாப்பிடலையா?
நாங்கள் சாப்பிடணுமையா.
அம்மா
கொஞ்சம் ஈரல் இருக்குப்பா. ஈரல் செம்மையாக டேஸ்ட்டாக எம்மை ஈரல் நண்புல. ஆஹா,
அம்மா நீ இப்போ வீரல் போய்ப்பல, அது எனக்கு கூடு.
இது கொஞ்சம் பெரிய ஈரல், அக்காவும் நீயும் சாப்பிடுங்க.
இதை வந்து நான் இதை இதை வந்து அப்பா கொடுத்துடலாம்.
செம்ம சாப்பாடு, சண்டே ஸ்பெஷல்.
அதை நீ எடுத்து சாப்பிடு.
வேணா அப்பா கொடு.
என்ன வேணும்டா?
நானும் அக்காவா அந்த ஏழை.
ம் சாப்பாடு ம் ஏன்னா இருக்கு, ஏடா இருக்கு பந்தா இதே சாப்பிடணும்ப்பா.
வேணா நீ சாப்பிடுப்பா. இல்ல நீ சாப்பிடுப்பா. சரி நான் சாப்பிட்டேன்.
இப்படி சாப்பிடணும், சாப்பாடு மிச்சம் இல்லாமல்.
கட்டுங்கோ.
எப்படி எப்படி
சாப்பாடு வேணுமாயா? உறிஞ்சிட்டே இருக்கு.
ஓப்பா நண்பர்களே, தரமான சாப்பாடு போட்டால் ஞாயிற்றுக்கிழமை நைட் மதியம் சூப்பர் சாப்பாடு.
மற்ற வீடியோக்கள் உங்களோட மதுரை மீசம்னி, மதுமிதா, ஹர்மிதா, முத்துலட்சுமி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டோடு.
ம் ம் எல்லாம் சுடு நோட்டில சுச்சு சுச்சு சு.
ம் சரி சரி.
பாய் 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 பாய்.